Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா தமிழுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ கரெக்டாக ஸ்வேதா வந்துட்டு தமிழை பார்த்துட்டு ஏய் எழுந்திரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸ்வேதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு, ஏய் உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னால் புரியாதா, எழுந்துரு சொல்கிறல்ல, என்ன உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. தமிழ் எழுந்து நிற்பாங்க. உடனே சாரதா வந்து ஸ்வேதா கிட்ட, எதுக்காக நீ தமிழ்கிட்ட எவ்வளோ கோவமாக பேசுகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஸ்வேதா வந்துட்டு, இது நான் உட்கார இடத்த இங்கே கண்டவங்களாம் உட்காந்தா என்னால் அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்வாங்க. உடனே சாரதா வந்துட்டு, அவள் ஒரு குழந்தை, சாதாரணமாக சொன்னால் அவள் கேட்க மாட்டாளா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஸ்வேதா வந்துட்டு, நீங்கள் சும்மா இருங்க அத்தை, நான் ஆல்ரெடி ரொம்ப டென்ஷனில் இருக்கேன். முதல்ல இவளோட அம்மா என்னோட இடத்த இந்த வீட்டில் பிடிச்சிட்டேன், இப்போ ஆஃபீஸ்லேயே அவள் என்னோட இடத்த பிடிச்சிட்டா, நான் உட்கார வேண்டிய இடத்துல இவ உட்காந்துட்டு இருக்கா, ஏன் சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. அதை பார்த்து சாரதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவை பல்லார்னு அரைஞ்சிருவாங்க. உடனே ஸ்வேதா வந்து சாரதா பார்த்துட்டு, இப்போ எதுக்காக அத்தை நீங்கள் என்னை அடிச்சிங்க, நான் என்ன பண்ணேன், நான் அவளை எந்திரிக்க தானே சொன்னேன், அதுவும் இல்லாமல் இந்த குட்டி பிசாசு முன்னாடி போயிட்டு என்னை கண்ணை கையை நீட்டி அடிக்கிறீங்க, உங்களுக்கு தேவைன்னும் போது மட்டும் என்னை யூஸ் பண்ணிக்கிறீங்க, இப்போ நீங்கள் என்னைய கை நீட்டி அடிக்கிறீங்களே, இப்போ டிஷ்யூ பேப்பர் மாதிரி என்னை தூக்கி வீச பார்க்குறீங்களா, நான் உங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறேன், இப்படியே நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சாரதா வந்து ஆதிக்கிட்ட, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைப்பா, எல்லாருக்குமே வர குழப்பம்தான், நம்ம பையனுக்கு நம்ம சரியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கோமா இல்லைன்னா தப்பு பண்ணிட்டோமான்னு வந்துட்டு எனக்குள்ளே ஒரு யோசனை போய்கிட்டே இருக்குது, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை ஆதி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்து அவங்க அம்மா கிட்ட, இப்போ கூட உங்களால் என்னோட கண்ணை நேராக பார்த்து பேச முடியல இல்லைம்மா, நீங்கள் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, நீங்கள் என்கிட்ட எந்த அளவுக்கு அன்பாக இருந்தீங்க, ஆனால் இப்போ எப்படிம்மா இருக்கீங்க, எனக்கு நீங்கள் பழைய அம்மாவாக வேணும் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாரு. அதை கேட்ட சாரதா அப்படியே கண் கலங்குவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, நீங்கள் என்னோட அம்மா அம்மா நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் உங்களை நான் தப்பாகவே நினைக்க மாட்டேம்மா, உங்களை வெறுத்து ஒதுக்க மாட்டேன், நான் எப்போவுமே உங்கள் கூட தான் இருப்பேன், நீங்களே எப்போவுமே என் கூட தான் இருக்கணும், எனக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பாரு. இப்படியே இந்த எபிசோடுக்கான ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.